Surya-வை ஒரு நாள் மட்டும் எனக்கு தருவீங்களா? இந்த மாதிரியா ரசிகை பார்த்தீங்கன்னா ஜோதிகா கிட்ட டேரக்டாகவே ஒரு கேள்வி கேட்க அதுக்கு ஜோதிகா என்ன பதில் சொன்னாங்க, அது குறித்த விவரங்கள் தான் இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ரசிகை ஒருத்தங்க ஜோதிகா கிட்ட ஒரு இடக்கு முடக்கான கேள்வி கேட்டு அவங்கள பயங்கரமாக டென்ஷன் ஆக்கி விட்டுட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். நடிகர் சூர்யாவை திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா சினிமாவில் நடிக்கிறதை நிறுத்தின ஜோதிகா கடந்த சில ஆண்டுகளாக தான் பார்த்தீங்கன்னா மறுபடியும் லீட் ரோல் எடுத்து நடிச்சிட்டு வராங்க. தமிழ் சினிமாவில் பெருசாக தனக்கு ஸ்கோப் இல்லை அப்படிங்கிறதுனால மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரியாக மற்ற மொழி லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகர்களோட இணைந்து நடிச்சிட்டு வராங்க. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மம்முட்டியோட சேர்ந்து ஜோதிகா நடித்த காதல் தி கோர் அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா கணவர் தன்னோட உறவு கொள்றதில்லை அப்படிங்கிற மாதிரியாவும் அவர் ஓரின சேர்க்கையாளர் அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட இருந்து விவாகரத்து பெற ஒரு போராடுற ஒரு கேரக்டரில் பார்த்தீங்கன்னா செம்ம போல்டாக ஜோதிகா நடிச்சிருப்பாங்க. அந்த படம் ஜோதிகாவுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்த நிலையில இப்போ பாலிவுட்ல அஜய் தேவ்கனுக்கு ஜோடியா ஜோதிகா நடித்த ஷைதான் திரைப்படமும் வெளியாச்சு. அதில் மாதவன் பிளாக் மேஜிக் பண்ணுற ஒரு வில்லனா நடித்து மிரட்டி இருக்கிறாரு. பிரியமான தோழி, டும் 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 படங்களுக்கு அப்புறமா பல ஆண்டுகள் கழித்து ஜோவிகாவோட மாதவன் நடித்திருந்தாரு. பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அதிரடியாக இது வரைக்குமே 150 கோடி வசூலை அந்த படம் கடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அண்ட் 200 கோடி வரைக்குமே வசூலை எட்டும் அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. சினிமாவில் எந்த அளவுக்கு பிஸியாக இருந்தாலுமே சூர்யா படங்களுக்கு ஜோதிகா துணையாகவும் ஜோதிகா படங்களுக்கு சூர்யா துணையாகவும் இருந்துட்டு வராங்க. குடும்ப வாழ்க்கையுமே பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில தான் ரசிகை ஒருத்தங்க சில்லுன்னு ஒரு காதல் படத்தில் பூமிகாவோட சூர்யாவை ஒரு நாள் அனுப்பி வைப்பீங்களே, நான் சூர்யாவை 15 ஆண்டுகளாக காதலிச்சுட்டு வரேன், ஒரு நாள் மட்டும் என்னோட அனுப்பி வைப்பீங்களா, இந்த மாதிரியா அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த ரசிகையினுடைய கமெண்ட்டை ஜஸ்ட் ஃபார் ஃபன் அப்படிங்கிற மாதிரியா கடந்து போகாமல் ஜோதிகா பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பதில் தான் இப்போ ட்ரெண்ட் ஆகுது. தர்ஷினி சூர்யா அப்படிங்கிற ஒரு ரசிகை தான் ஆக்சுவலாக ஜோதிகா கிட்ட கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த ரசிகைக்கு நடிகை ஜோதிகா பார்த்தீங்கன்னா ஊப்ஸ் not allowed அப்படிங்கிற மாதிரியா, அதுக்கெல்லாம் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா அவங்க கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் பலரையுமே வியப்பில் ஆழ்த்தி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். மேலும் சில்லுன்னு ஒரு காதல் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் சூர்யாவை பார்த்து ஜொல்லு விட ஜோதிகா போய் வெளுக்கிற காட்சிகளையும் ரசிகர்கள் இதுக்கு இந்த கமெண்ட்ஸ்க்கு கீழே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு வராங்க. கிருஷ்ணா இயக்கத்தில் சூர்யா, பூமிகா, ஜோதிகா நடித்த சில்லுன்னு ஒரு காதல் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யாவும் பூமிகாவும் காதலிச்சிருப்பாங்க. சூர்யா பூமிகாவை காதலிச்சதுனால குந்தவியா நடித்த ஜோதிகா பூமிகாவோட அவங்க அவராக அனுப்பி வச்சுருப்பாங்க. அப்போ கூட அவங்க பயப்படுற காட்சிகள் தான் அதிகமாகவே படமாக்கியிருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு நிஜத்துலையும் அப்படி கேட்டால் ஜோதிகா சும்மா விட்டுருவாங்களா என்ன, இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரவுண்டு கட்டி அந்த ரசிகையை வந்துட்டு இப்போ ட்ரோல் பண்ணிட்டு வராங்க.
ஜோதிகாவோட நடிப்பில் அடுத்ததாக டப்பா கார்டெல் அப்படிங்கிற வெப் சீரிஸ் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் ஓடிடி தளத்தில் வெளியாக காத்துட்டு இருக்குது. அண்ட் சூர்யாவினுடைய கங்குவா டீசர் பார்த்தீங்கன்னா அதிக வியூஸ்களை அள்ளி ட்ரெண்டிங்லையும் இப்போ முதலிடத்தில் இருக்குது. ஸோ எனவே இந்த மாதிரி இப்போ சூர்யா அண்ட் ஜோதிகா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கெரியரில் பயங்கர பிஸியாக இருக்கிறாங்க. ஸோ எனவே ரசிகையினுடைய இந்த கேள்விக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.